இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், இரண்டாம் வசனம், மூன்றாம் வசனம். ஆமேன். கர்த்தர் பெரியவர், அவர் தமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். வட திசையிலுள்ள சீயோன் பர்வதம் வடிப்பமான ஸ்தானமும் சர்வ பூமியின் மகிழ்ச்சியுமாயிருக்கிறது. அதுவே மகாராஜாவின் நகரம். அதன் அரண்மனைகள் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். ஆமேன். அதன் அரண்மனைகளில் தேவன் உயர்ந்த அடைக்கலமாக அறியப்பட்டிருக்கிறார். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவர். அவர் நம்மை அவருடைய பரிசுத்த கரங்களுக்குள் அடங்கி நடக்கும்படியாக தெரிந்து கொள்ள விரும்புகிறார். ஆமேன். கர்த்தருடைய நீதியின் வழியிலே வாழும் பொழுது நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம். நம்முடைய இருதயமும் நம்முடைய கைகளும் பரிசுத்தருடைய கரங்களுக்குள் இருக்கும் பொழுது, நாம் தவறுகள் செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மை செய்யாதே என்று சுட்டிக்காட்டுவார். ஆமேன். பரிசுத்த ஆவியோடு இல்லாத ஒருவர் தவறுகளை செய்யும் பொழுது அவர்களை உணர வைக்க ஒருவரும் அவர்கள் இருதயத்திலே பேச முடியாது. அவர்கள் மேலும் மேலும் தன்னுடைய தவறுகளை உணராதபடி நிறைய தவறுகளை செய்ய தீவிரமாயிருப்பார்கள். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி தவறுகள் செய்கிற ஆத்துமாக்கள் பிறருடைய பார்வைகளில் இருந்து ஒதுக்கப்படுவார்கள். ஒதுக்கப்படும் பொழுது அவர்கள் மனம் வேதனைப்படும். அவர்களுடைய வாழ்க்கை